ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டொயோட்டா காரெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வந்து KIA பியோ கண்டா கார் இருக்குது. ஸோ அதையும் போய்ட்டு பார்ப்போம். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஃபுல் ஆப்ஷன், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சிசி. இது வந்து கியாவோடது, KIA பியோ கண்டான்னு போட்டிருக்கு. விலை வந்து ஐம்பத்தொம்பது லட்சம் தான். பாப்பா உள்ளே எப்படி இருக்குன்னு. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறக்குறைய அந்த டொயோட்டா விட்ஸோட அமைப்பில் தான் இருக்குது. கியாவோட லோகோ இருக்குது, ஸ்டேரிங்கும் நல்லா இருக்குது. இது வந்து சாவி போகிற சிஸ்டம். நம்ம விட்ஸ் எல்லாம் பார்த்தா விட்ஸ் எல்லாமே இதில் வந்து சுவிட்ச் இருக்கும், இன்ஜின் சுவிட்ச். ஆனால் இதில் வந்து இன்ஜின் சுவிட்ச் இல்லை. இது வந்து கீ சிஸ்டம் தான், ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம் தான். விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தொம்பது லட்சம் தான் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலாம் இது. நல்லா இருக்குது பாருங்கள். அந்த விட்ஸை விட கொஞ்சம் சீட்லாம் கொஞ்சம் புது கண்டிஷனாக இருக்குது. நல்லா ஆண்ட்ராய்ட் பிளேயர் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் பிரேக்லாம் இருக்குது, நல்ல ஸ்பேஸ்லாம் இருக்குது. எல்லாமே பவர் விண்டோ தான். நல்லா தான் இருக்குது பார்க்க. இது வந்து பின்னுக்கு, இது பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். ஆனால் கொஞ்சம் கார் வந்து கொஞ்சம் புது கண்டிஷனாக இருக்குது. உள்ளே வந்து அந்த வாசமே கொஞ்சம் புதுசாக இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள். எந்த ஸ்க்ராட்ச் இல்லை, டேமேஜ் இல்லை, ஒன்றும் இல்லை. அழகாக தான் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பழைய கார் இருந்தாலும் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தொம்பது லட்சம். விட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எண்பது லட்சத்துக்கு மேலே. இதெல்லாம் வந்து ஐம்பத்தாறு லட்சத்துக்குள்ளே தான் வரும். இந்த பவர் விண்டோ இருக்குது, ஸ்பீக்கர் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு கிராச்சும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. இது வந்து கியாவோட பியோ கண்டா இந்த இருக்குது. KIA KIA இது வந்து பியோ கண்டாவோட மாடல். ஒரு பட்ஜெட் கார் வாங்குறேன்னு சொன்னால் இந்த காரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து இது வந்து பெரோடுவா பேஸ். இது வந்து peroduwa Axia. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் peroduwa Axia இது. இதோட விலை வந்து peroduwa Axia white G கிரேட்னு போட்டிருக்கு. ப்ரைஸ் வந்து எழு அறுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஓட்டோ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாடல், ஆயிரம் சிசி இன்ஜின். இது வந்து பெரடுவாவோட, அதாவது மலேசியா கார் Axia. இது peroduwa Axia பாருங்கள். திறந்தவொடனே வந்து அலாரம் அடிக்குது. கிட்டத்தட்ட இதுவும் வந்து அந்த விட்ஸ் மாதிரி அமைப்பு தான். ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம், சாவி சிஸ்டம் தான். சீட்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். கண்டிஷன் நல்லா காட்டுறோம் பாருங்கள். இது வந்து பெரடுவாவோடது. இந்த லோகோ பாருங்கள், மலேசியா கார் peroduwa Axia. இது வந்து பின்னுக்கு லாக் பண்ணியிருக்கு. ஸோ பாருங்கள், இது வந்து பின்பக்கம் இது இந்த போட்டிருக்கு பாருங்கள், Axia G கிரேட். இது வந்து அதோட லோகோ.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெரோடுவா தான். இந்த கார் எப்படி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. இதோட விலை வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி மூணு. இது வந்து Perodua Axia black G grade. Price வந்து அறுபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம். ஓட்டோ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பிளாக், இது வந்து அதே மாடல் தான், ஒயிட் கலர், இது வந்து பிளாக் கலர். உள்ளே நல்லா தான் இருக்குது. ஸோ நார்மலாக காட்டிட்டு போகிறோம் பாருங்கள். பாருங்கள், அதோட சீட் நல்லா இருக்குது. எல்லாம் பவர் விண்டோ, ஸ்டீரிங்கும் நல்லா தான் இருக்குது. ஸ்பீக்கர் சிஸ்டம் இது வந்து இந்த ஆண்ட்ராய்ட் பிளேயர்லாம் இதில் இல்லை. நார்மல் வந்து சின்ன சின்ன பிளேயர் தான் இருக்குது. கண்டிஷனாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்ஸ் மாதிரி தான், ஒரு மூணு பேர் நாலு பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். இது வந்து peroduwa Axia, Axia எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட டொயோட்டா மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து பிராண்ட் தான் வேறு வேறு. போட்டிருக்கு பாருங்கள், peroduwa Axia G grade. இது வந்து இதோட லோகோ. இது இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் peroduwa Axia தான் இது. இதோட ப்ரைஸ் வந்து அறுபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம். ஓட்டோ ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாடல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணது. இது வந்து peroduwa Axia தான், சில்வர் கலர். பார்த்தது ஒயிட் கலர், பிளாக் கலர், இது வந்து சில்வர் கலர். எல்லாமே peroduwa Axia தான். உள்ளேயும் போய் கண்டிஷனை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆ இது வந்து உள்ளே கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த peroduwa. நம்ம ஏற்கனவே பார்த்த முன்னுக்கு இருக்க அந்த பிளாக் கலர், பிளாக் கலரோட இது கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு ஹண்ட்ரட் பிளேயர்லாம் வந்து எடிஷனலாக யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் எல்லாமே நல்ல ஒரு சீட்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீனாக கொஞ்சம் நல்லா இருக்குது சீட்டெல்லாம். அந்த எக்ஸியாவோட இந்த Axia கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா விலை எல்லாம் காட்டியிருப்போம் முன்னுக்கு. அப்படியே கொண்டு பின்பக்கத்தையும் காட்டுறோம். இது எல்லாமே பின்பக்கம், இது பின்பக்க அமைப்பு எல்லாம் பாருங்க அவ்வளோ நல்லா இருக்குண்டு. இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்க வரவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு வரது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது இப்போயே நீங்கள் வந்து நல்ல கண்டிஷனில் காரெல்லாம் பார்த்துடலாம். இங்கே உள்ள எல்லா கண்டிஷன் கார்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நிறைய கார்கள் இருக்குது, செகண்ட் ஹேண்ட் கார் இருக்குது, புது கார் இருக்குது, பழைய கார் இருக்குது. இவங்க வந்து பெரிய ஒரு டாப் சேலர், உங்களுக்கு தெரியும். புஞ்சி கார் நிவாசாண்டா வந்து இலங்கையில் வந்து நல்ல பெரிய டாப் சேலர். இவங்க சகல விதமான காரும் வச்சுருக்காங்க. ஸோ மொத்த மொத்த கார் பின்னுக்குள்ள கார்கள் எல்லாமே கொண்டு போயிட்டு காட்டுறோம்.
இது அடுத்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விட்ஸ் ஒன்று நிற்கிது. டொயோட்டா விட்ஸ் ரெண்டு எழுபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் கார் உண்டு. ஏற்கனவே டொயோட்டா விட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் பாருங்கப்பா, இது நல்லா இருக்குது. விட்ஸ் தான் நல்லா பாருங்கள், நல்ல குட் மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. விலை வந்து எழுபத்தி நாலு லட்சம் தான் விலை. ஆட்டோமேட்டிக் தான், சீட்டும் நல்லா இருக்குது. ஸோ நார்மலாக காட்டிட்டு போகிற பாருங்க. ஏன்னா கார் நிறைய கார் இருக்கிறனால நான் வந்து நின்று வந்து எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ டக்கு டக்குன்னு காட்டிட்டு போகிறேன். ஏன்னா கார்கள் வந்து குமிஞ்சு கிடக்குதுங்க. இது வந்து பெரிய ஒரு டாப் சேலர்னால நிறைய கார்கள் நிற்கிது. ஸோ அதனால் எல்லாத்தையும் காட்டணும். நான் நார்மலாக காட்டிட்டு போகிறேன் பாருங்கள். இது நல்ல ப்ளூ கலர் பெயிண்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. இது பாருங்கள் பின்னுக்கு இது பாருங்கள் நல்லா இருக்குது பாருங்க. நார்மலாக காட்டுறோம் பாருங்கள். இது விட்ஸோட பின்பக்கம் ப்ளூ கலர், நல்ல குட் மெயின்டெனன்ஸ் டொயோட்டா விட்ஸ். இங்கே அடுத்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுசுகி கார் நிற்கிது. இப்போ நம்ம போய்ட்டு இந்தியாவில் சுசுகி பார்ப்போம். டொயோட்டா பார்த்தாச்சு, peroduwa பார்த்தாச்சு, அடுத்து வந்து சுசுகி கார் பார்க்க போகிறோம். சுசுகி பார்ப்போம். இது வந்து சுசுகி செலிரியோன்னு போட்டிருக்கு. இந்த சுசுகி செலிரியோ வந்து ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மாடல். எல்லோ வீல் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் மாடல், தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிசி. இது சுசுகி செலிரியோ. உள்ளே போய் காட்டுறோம் பாருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தான் இருக்குது. உள்ளே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இப்போ டோரை திறந்தீங்கன்னு சொன்னால் ஒரு அலாரம் மாதிரி ஒன்று அடிக்கும். ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது, கொஞ்சம் பழசாக தான் இருக்குது. சீட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் பழைய கண்டிஷன் தான். பெயிண்ட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. கிராச் இது மேலே டேஷ்போர்டு நல்லா இருக்குது. மேலே வந்து ஒரு லைட் ஒன்று இருக்குது. ஸோ நார்மலாக காட்டிட்டு போகிறோம் பாருங்கள். டைம் இல்லை, நிறைய கார் நிற்கிது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. இது வந்து சுசுகி செலிரியோ. இந்த போட்டு பாருங்கள், செலிரியோ சுசுகி. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுசுகி செலிரியோ தான். சுசுகி சுசுகி செலிரியோ சுசுகின்னு போட்டிருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சுசுகி, இதுவும் சுசுகி. நான் உள்ள உள்ள கண்டிஷன் கொண்டு போய் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து விலையும் பார்ப்போம், எவ்வளோ விலை, எத்தனை மணி கிலோமீட்டர்லாம் பார்த்துருவோம்.
விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஃபுல் ஆப்ஷன் ஆட்டோ, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாடல். ஏர் பேக்கெல்லாம் இருக்கான். சரி, உள்ளே போயிட்டு பார்ப்போமே. சுசுகி செலிரியோ நம்ம ஃபஸ்ட்டு இது பார்த்தோம். இதுவும் சுசுகி செலிரியோ தான், இது சுசுகி செலிரியோ தான். அது போய் அது உள்ளே பார்த்தாச்சு. ஸோ இதை போயிட்டு இப்போ உள்ளுக்குள்ளே பார்ப்போம் அப்படி இருக்குன்ட்டு. இப்போ திறந்தோடனே ஒரு நல்லா தான் இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸ்டேரிங் நல்லா இருக்குது. நல்ல ஒரு இந்த டேமேஜும் இல்லை. சீட்டும் வந்து நல்ல ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குது. ஆட்டோமேட்டிக் சிஸ்டம், ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது. ஏர்கானெல்லாம் ஏர்கானெல்லாம் நல்லா தான் இருக்குது. இதில் இதில் சின்ன சின்ன வந்து கிராச் மட்டும் இந்த கால் வைக்கிற இடத்துல இருக்குது. மற்றபடி ஒன்றுமே இல்லை. நல்ல பவர் விண்டோ இருக்குது. ஸோ பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே காட்டிடுறோம் பாருங்கள். பின்னுக்கும் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், இது வந்து பாருங்கள், இஞ்சால பக்கமும் அவ்வளோ கிராச்செல்லாம் இல்லை. கண்ணாடியெல்லாம் நல்லா தான் இருக்குது. கண்ணாடியில் எந்த விதமான கிராச்சுகளும் இல்லை. விலை வந்து விலை வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெஜிஸ்டர். பின்பக்கத்தையும் ஒருபடியாக காட்டிடுறோம். பின்பக்கத்தை பாருங்கள். பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. உள்ளே இருக்கிறதுக்கே ஒரு சூப்பராக தான் இருக்குது.